வீரராணி வேலு நாச்சியார் இந்தியாவின் முதல் பெண் சுதந்திர வீராங்கனை. இது 18ஆம் நூற்றாண்டு தென்னிந்தியாவின் சிவகங்கை அரசில் ஒரு ராணி பிறந்தார். அவர் பெயர் வேலு நாச்சியார். அவர் சிறுவயதிலிருந்து குதிரை சவாரி, வாள் யுத்தம், வில்லுவித்தை எல்லாம் கற்றவர். அவரது கணவர் முத்து வடுகநாத தேவருடன் சேர்ந்து சிவகங்கை இராச்சியத்தை ஆட்சி செய்தார். ஆனால் பிரிட்டிஷ் படைகள் ஒரு நாள் தாக்கினர். அந்த போரில் மன்னர் உயிரிழந்தார். வேலு நாச்சியார் எல்லாவற்றையும் இழந்தாலும் அவரது மனவீரத்தை மட்டும் இழக்கவில்லை. அவர் சில ஆண்டுகள் அகதியாக இருந்து தஞ்சையில் ஹைதர் அலியிடம் ஆதரவு கேட்டார். அவர் ஒரு சிறிய படையையும் ஆயுதங்களையும் கொடுத்தார். அப்போது ராணி ஒரே தீர்மானம் எடுத்தார்: என் நாட்டை மீட்க வேண்டும். அவர் தன் படையை உடையாள் படை என்று உருவாக்கினார். அதில் முழுக்க பெண்களே. அந்த படையை தலைமையேற்றவர் குயிலி என்ற வீராங்கனை. ஒரு நாள் பிரிட்டிஷ் ஆயுத களத்தில் குயிலி நுழைந்து தன்னை எண்ணெய் ஊற்றி தீவிட்டு பலி கொடுத்தாள். அந்த வெடிப்பில் ஆயுத களம் அழிந்தது. அதே நேரத்தில் வேலு நாச்சியாரின் படை தாக்கியது. அந்த நாளில் பிரிட்டிஷ் தோற்றனர். அவர்தான் இந்திய வரலாற்றில் முதல் பெண் சுதந்திர போராட்ட வீராங்கனை. இன்றும் அந்த ராணியின் வீர குரல் வரலாற்றில் ஒலிக்கிறது. அவர் சொல்கிறார் போல, நாட்டுக்காக உயிரை இழப்பது தோல்வி இல்லை, அது ஒரு மரியாதை. நெக்ஸ்ட் என்ன மாதிரி கண்டென்ட் போடலாம்னு காமெண்ட்ல சொல்லுங்க.